சரி, இன்றைக்கி ஒரு லைவ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஏன்னா இன்றைக்கி கொஞ்சம் பழங்கள் பறிச்சிருக்கேன், அதை உங்ககிட்ட காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். எப்பயுமே வந்து பெரிய பெரிய பழங்கள் தான். இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய பழங்கள் பறிச்சிருக்கேன். இல்லை பழங்களில் வேர் இருக்குது, அந்த மாதிரி ஏதாவது ஒன்று போட்டு தான் வீடியோஸ் போடுவேன். இன்றைக்கி பாருங்களேன், இருக்கிறதுலே ரொம்ப சின்ன பழங்கள் ஒரு செடியில் ஃபுல்லாமே இந்த மாதிரி சின்ன சின்ன பழங்களாக இருந்துச்சு. ஒரே ஒரு சப்பாத்தி களி இலை இருக்குது அப்படின்னா அது மேலே சுற்றியும் ஒரு பத்து பழம் இருந்துச்சு. அதை ஃபோட்டோ தான் என்னால் எடுக்க முடியல. ஆனால் பார்க்குறக்கே குட்டி குட்டியாக அழகாக எல்லாம் சிவந்து சிவந்து இருந்துச்சு. இதுதான் அந்த பழங்கள், எவ்வளோ குட்டி குட்டியாக இருக்குது பாருங்களேன். இது வந்து கொஞ்சம் பெரிய பழங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா இனிப்பாக தான் இருக்குது. இந்த பழங்கள் வந்து நான் சாப்பிடும்போது இனிப்பாக தான் இருந்துச்சு. ஒரு நாலு பழம் பக்கம் சாப்பிட்டேன். குட்டி குட்டியாக இருக்குது பார்க்குறக்கேவும். இப்போ பெரிய பழங்களுக்கும் சின்ன பழங்களுக்கும் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் காமிக்கிறேன். இது வந்து நார்மலாக இருக்க பழம். இது பாருங்கள் எவ்வளோ குட்டியாக இருக்குது. இந்த மாதிரி தான் நிறைய பக்கம் குட்டியாக இருக்க பழங்களும் இருக்கும், பெரிய பழங்களும் இருக்கும். ஏன்னா இப்போ நிறைய பக்கம் சப்பாத்திக்கு கள்ளி பழம் கிடைக்கிறது இல்லை. நிறைய பக்கம் செடிகளே அழிஞ்சிருது, இல்லைன்னா நிறைய பேர் வெட்டி போட்டுறாங்க. அதனால சப்பாத்தி களி பழங்கள் வந்து அதிகமாக கிடைக்கிறது இல்லை. அதனால தான் ஒரு ஒன் வீக் முன்னாடியே ஸ்டாப் பண்ணிட்டேன். இப்போ தான் போய் ஆர்டர்ஸ் நிறைய வருது அப்படின்னு சொல்லி போய் பறிச்சுட்டு வந்தேன். சப்பாத்தி களி பழங்கள் வந்து உங்களுக்கு கொரியர் போட்டேன் அப்படின்னா நிறைய பேர் வந்து ஒரு டூ த்ரீ டேஸ் அப்படியே விட்டுறீங்க, அதுக்கப்புறம் போய் வாங்குறீங்க. நான் பில் அனுப்பிட்டேன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கு சொல்லிடுவேன், சிஸ்டர் நெக்ஸ்ட் டேவே வாங்கிருங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா தமிழ்நாடுக்குள்ளே அப்படின்னும் போது நெக்ஸ்ட் டேவே டெலிவரி ஆகிரும். அதர் ஸ்டேட்டாக இருந்தால் தான் டூ டேஸ் ஆகும். ஸோ அப்படி இருக்கவங்களுக்கு வந்து இந்த மாதிரி செங்காயாக போட்டு விடுவேன். அதர் ஸ்டேட்டுக்கெலாம் இந்த மாதிரி செங்காய் தான் போட்டு விடுவேன். பழங்கள் மாதிரி போட்டோம்னா அது வந்து டேமேஜ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. திடீர்னு இந்த பழங்களை காமிக்கிறதுக்காக தான் லைவ் வந்தேன். சரி, குட்டி குட்டி பழங்களாக இருக்குது, நம்ம கட் பண்ணிட்டோம் அப்படின்னா பேக் பண்ண ஆரம்பிச்சிருவோம், இல்லைன்னா சாப்பிட்ருவோம், அப்புறம் காமிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு லைவ் வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். ஆர்டர் போடுறவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணி வாங்கிக்கோங்க, சரிங்களா? ஏன்னா ஆர்டர்ஸ் நிறைய வரும்போது பேக் பண்ணுறதுலேருந்து அதை ஆர்டர் ஃபாலோ பண்ணுறது, ரிப்ளை கொடுக்குறது எல்லாமே நானே வேலைகள் பார்க்கறனால வீட்டு வேலைகளும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் எல்லா வேலையும் என்னால் பார்க்க முடியல. அதனால தான் இதையும் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வச்சுட்டேன். ஸ்கூல் வேறு ஓப்பன் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ சப்பாத்தி களி பழங்கள் பறிச்சிங்க அப்படின்னா க்ளவுஸ் போடுங்கன்னு சொல்கிறீங்களா? இதோட இப்போ என்கிட்ட நாலு க்ளவுஸ் இருக்குது. இதுதான் கொஞ்சம் ஹெவியான க்ளவுஸ். இந்த க்ளவுஸ் போட்டுட்டு இப்போ முள் வெட்டுறேன் அப்படின்னா முள் வெட்டுறதுக்கு எப்படியும் வந்து எனக்கு ஒரு மூணு மணி நேரம் ஆகும். ஏன்னா டக்கு டக்குன்னு வெட்ட முடியாது. இதெல்லாம் முள் வந்து பார்த்து பார்த்து வெட்டணும். அப்படி வெட்டும்போது இந்த க்ளவுஸ் ரொம்ப திக்னஸ் அதிகமாக இருக்குது. லேயர்ஸ் வந்து நிறைய போட்டிருப்பாங்க போல இருக்கு. நம்ம கையை எடுத்ததுக்கப்புறம் பார்த்தா வேர்த்து கொட்ட ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு வந்து உள்ளே வந்து அவிர மாதிரி இருக்கும் இந்த க்ளவுஸு. மற்ற ரெண்டு க்ளவுஸ் கொஞ்சம் பார்க்க கொஞ்சம் காத்தோட்டமாக தான் இருக்கும். ஆனால் அதில் வந்து டக்கு டக்குன்னு முள் குத்தி உள்ளே வரைக்கும் வந்துடும். இதை பாருங்களேன், முள் எந்த அளவுக்கு குத்திருக்கு. இது அதிகமாக யூஸ் பண்ணுறதில்ல, ஆனாலும் முள் வந்து பயங்கரமாக குத்தி வச்சுருக்கு. இதுவே வெறுங்கையால் தொட்டோம்னா நம்ம அவ்வளோதான். இந்த மாதிரிலாம் ஃபஸ்ட்டெல்லாம் வெறும் கையில் தான் முள்ளெல்லாம் கட் பண்ணுறது, பழம் பறிக்கிறதெல்லாம் அப்படி தான் பண்ணிகிட்டு இருப்பேன். அப்போல்லாம் இப்படி தான் முள் நிறைய குத்திரும், கை ஃபுல்லாக எடுக்கிறதுக்கே ரொம்ப சிரமமாக இருக்கும். இப்போ ஒரு பத்து நாள் கேப் விட்டுட்டு திரும்பி சப்பாத்தி களி பழம் பறிக்க போயிருந்தேன். பார்த்தா ஒரு ரெண்டு மூணு முள் குத்துனதுக்கே ரொம்ப வலியாயிருச்சு. ஏன்னா பத்து நாள் கேப் விட்டுறல, அதனால் வந்து அந்த ஃபீல் தெரியல போல இருக்குது. இப்போ குத்தும்போது ஐயோ ரொம்ப குத்துதே வலிக்குதே அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏன்னா நிறைய பழங்கள் வந்து இடுக்கி வச்சே பறிச்சிக்க முடியாது. சில பழங்கள் நம்ம கையால் தான் பறிச்சாகணும். ஒவ்வொரு டைம் வந்து க்ளவுஸ் கொண்டு போகாமல் போயிடுவேன். அப்போ நம்ம பறித்து தான் ஆகணுன்ற போது கையால் தான் பறிப்பேன். அப்படி இருக்கும்போது முள் கண்ணா பின்னான்னு குத்தி வச்சிரும். ஒவ்வொரு முள் வந்து எடுக்க முடியாமல் போயிடும், சீ பிடிச்சிரும், அந்த மாதிரிலாம் ஆகும். நிறைய பேர் கமெண்ட் பண்ணும்போது அப்படி தான் கமெண்ட் பண்ணுவீங்க. அப்புறம் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுறவங்க, இப்போ நாக்கில் குத்திருச்சு, கையில் குத்திருச்சு அப்படின்லாம் சொல்கிறீங்கல்ல, பழம் பறிக்கும்போது கொஞ்சம் சேஃபாக பறிக்கணும். சாப்பிடும்போது அதை முள்ளெல்லாம் நம்ம உரசிட்டோமாவோ இல்லை கட் பண்ணிட்டோம்னா தண்ணியில் போட்டு நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் சாப்பிடணும். அப்போ தான் அந்த பழத்தில் ஒட்டிகிட்டு இருக்க முள் வந்து போகும். இல்லைன்னா நம்ம பழம் கட் பண்ணி சாப்பிடும்போது அந்த பழத்தில் ஒட்டிகிட்டு இருந்துச்சு அப்படின்னா நம்ம சாப்பிடும்போது வாயில் நாக்கில் எங்கேயாவது குத்திரும். அதனால் அதை கழுவிட்டு சாப்பிடுங்க, சரிங்களா? கமெண்ட்லேயும் வந்து ஒவ்வொருத்தவங்க வந்து முள் வந்து குத்திடுச்சுங்க சிஸ்டர், அதை எப்படி எடுக்கணும்னு கேட்பீங்க. வாட்ஸ்அப்லேயும் மெசேஜ் பண்ணுறீங்க. அதனால் பார்த்து கொஞ்சம் கவனமாக சாப்பிடுங்க. ஏன்னா இது எந்த அளவுக்கு நல்லதோ அந்த அளவுக்கு ஆபத்தும் இருக்குது. ஏன்னா அந்த செடியிலும் முள் அதிகம், அதே மாதிரி இந்த பழத்துலேயும் முள் அதிகம், பழத்துக்குள்ளேயும் முள் இருக்குது. அதனால் நம்ம சாப்பிடும்போது சேஃபாக சாப்பிடணும், பார்த்து சாப்பிடுங்க. எனக்கெல்லாம் நிறைய டைம் நாக்கில் குத்தி இருக்குது, வாயில் குத்தி இருக்குது. ஏன்னா நம்ம இப்போ முள் கட் பண்ண போகிறோம், ப பண்ணிகிட்டு இருக்கும்போது ஏதாவது சாப்பிட்ணுன்னு தோணுச்சு அப்படின்னா பழத்தை கட் பண்ணி நான் பாட்டுக்கு சாப்பிட்ருவேன். அதை கழுவி சாப்பிட்ணும். உங்களுக்குலாம் சொல்கிறேன், பட் நானே அதை ஃபாலோ பண்ணுறதில்ல. ஒவ்வொரு டைம் அதை கட் பண்ணும்போது அதை அப்படியே கட் பண்ணி ஒவ்வொரு டைம் சாப்பிட்ருவேன், வாயில் குத்திரும். அதுக்காக தான் சொல்கிறேன், நீங்கள் சாப்பிடும்போது கழுவிட்டு சாப்பிடுங்க, சரிங்களா?
இந்த குட்டி குட்டி பழங்களை பார்க்கும்போது தான் எனக்கு ஏன்டா இவ்வளோ குட்டியாக இருக்குது, அழகாக இருக்குது அப்படின்னு தோணுது. அந்த செடி ஃபுல்லாக பார்க்கணும், அதை வீடியோ எடுக்க முடியலை என்னால். அந்த டைமில் மொபைலில் சார்ஜ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த செடியை சுற்றியும் அந்த ஒவ்வொரு கல்லிலையும் அப்படியே சுற்றி சுற்றி இருந்துச்சுன்னா நிறையா இருந்துச்சு. அது முள்ளுக்குள்ளே இருந்தனால பறிக்க முடியல. அப்படியே அழகாக கொத்து கொத்தாக இருந்துச்சு இந்த பழங்கள். நிறைய பக்கம் கள்ளி பழம் இல்லைங்க, ஏன்னா பூ பிஞ்சுமா வச்சிட்ருக்கு, அது இன்னும் சீசனுக்கு வரல போல இருக்குது. அப்புறம் நிறைய இடத்துல வெட்டி போட்டுறாங்கன்னு சொன்னேன் இல்லைங்க, அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறம் பழத்தை வந்து உங்களுக்கு டெலிவரி ஆயிடுச்சு அப்படின்னா அந்த பாக்ஸ்லேயே வச்சு சாப்பிடாம அந்த பாக்ஸ்லேருந்து வெளியே எடுத்து கழுவிட்டு ஒரு ரெண்டு மூணு டைம் வந்து தண்ணியில் போட்டிங்க அப்படின்னா அந்த மேலே இருக்க முள்ளெல்லாம் மிதந்து வந்துடும். அதுக்கப்புறம் கழுவிட்டு அதுக்கப்புறம் ஈரமே இல்லாமல் வெங்காயமெல்லாம் எப்படி உலர்த்தி வைப்போம் அந்த மாதிரி வச்சுட்டிங்க அப்படின்னா பழங்கள் வந்து நல்லாயிருக்கும், கெட்டு போகாது. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பழங்களாக இருந்துச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு சாப்பிட்ருங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி காயாக செங்காயாக இருக்கிறத வந்து கொஞ்ச நாள் ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் வரைக்கும் நீங்கள் வச்சு சாப்பிடலாம். அதனால் அப்படி வச்சு சாப்பிடுங்க. ஏதாவது ஒரு பழம் டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த பழம் எல்லா பழத்துக்கூடயும் சேர்த்து வைக்காதீங்க. ஒரு பழம் கெட்டு போக ஆரம்பிச்சிச்சுன்னா எல்லா பழமும் கெட்டு போகும். இப்போ தக்காளி அப்படிங்க, ஒரு பழம் ரெண்டு பழம் கெட்டு போயிருக்கு அப்படின்னா நம்ம அதுலேயே போட்டு வைக்கும்போது எல்லா பழங்களும் கெடும் இல்லைங்க, அந்த மாதிரி தான். அதனால் ஒரு பழம் கெட்டு போச்சுன்னா அதை எடுத்து தூர போட்டுருங்க, அதுக்குள்ளேயே வைக்காதீங்க. அப்படி இருக்கும்போது எல்லா பழங்களும் கெடும். அப்புறம் பெரிய பெரிய பழங்களாக வேணும் சிஸ்டர் அப்படின்றீங்க. அது பெரிய பெரிய பழங்கள் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக அனுப்புவேன். ஸோ அந்த மாதிரி இப்போ பழம் கிடைக்கிறதே ரொம்ப டிமாண்டாக இருக்குது. நிறைய பேர் ஆர்டர் போட்டுட்டு பழம் வந்து எந்த மாதிரி இருக்குது ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க அப்படின்னு சொல்கிறீங்க. நீங்கள் ஆர்டர் கொடுத்ததுக்கப்புறம் தான் நான் பறிக்கவே போவேன். ஏன்னா நம்ம பறிச்சுட்டு வந்துட்டோம் அப்படின்னா அது வச்சிருக்க முடியாது, வேஸ்ட்டாக போகும். அப்புறம் பசங்க இருக்காங்க வீட்டில், முள் குத்தும் அப்படின்னு சொல்லிட்டு பழம் பறிச்சுட்டு வந்துட்டேன்னா அப்படி அப்படியே நான் முள் கட் பண்ணி கொரியர் போட்டு விட்ருவேன். வீட்டில் வந்து ஸ்டாக்லாம் வைக்க மாட்டேன். பாருங்கள், இந்த பழங்கள்லாம் இருக்குது அப்படின்னா ஆர்டர்ஸ் வந்து நிறையா இருக்குது, ஆனால் ஃப்ரூட்ஸ் வந்து கம்மியாக இருக்குது. இன்றைக்கி ஒரு மூணு நாலு மணிக்குள்ளே வந்து இந்த இதை வந்து பாக்ஸில் போட்டு அனுப்பிடுவேன். இப்போ முள் கட் பண்ணுறதுக்கு உட்காந்து சரி உங்களுக்கு ஒரு லைவ் வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். சரி ஓகே, என்னோடய ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுறேன். ஏதாவது டீட்டெயில்ஸ் சொல்லணும்னா ஷார்ட் வீடியோவில் இல்லை ஃபுல் வீடியோவில் சொல்கிறேன், சரிங்களா? ஏன்னா அதை பற்றி வீடியோஸ் போடணும்னு நினச்சிட்டே இருக்கேன், எனக்கு டைம் இல்லாதனால போட முடியல. Okay, bye.